வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி சிம்ம ராசி. சூரியனை ராசிநாதனாகவும் மகம், பூரம், உத்திரம் ஆகிய நட்சத்திரங்களையும் கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் தைரியசாலிகள் தான். உண்மையான எதிர்ப்புகள் வரும் வரை நீங்கள் தைரியசாலிகள் தான். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஜென்மலட்சுமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி, ரக்ஷாபந்தன் ஆகிய விசேஷமான நாட்கள் வரவிருக்கின்றன. இந்த நாட்களில் அந்தந்த கிரகங்களின் இறையருளை பெற்று வாழ்வில் நன்மைகளை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாதத்தில் நீங்கள் உங்கள் ராசிநாதன் சூரியனை காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்து வணங்கி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மாதத்தை நடத்தும் கிரகமான சூரிய பகவான் முதலில் 12இலும் பிறகு 17ஆம் தேதி உங்கள் ராசியிலும் பிரவேசிக்கவிருக்கிறார். இரண்டுமே சாதகமான நிலையில் இல்லை. ஆனாலும் ராசிநாதன் ராசிக்குள்ளேயே ஆட்சி பலம் பற்றி நிற்பது சில நன்மைகளை கொடுக்கும். 11இல் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் சுக்கிரன், புதன், குருவால் நன்மைகளை பெற முடியும் என்றாலும் 3ஆம் தேதி வியாபாரகாரகரான புத பகவான் 12இல் அமர்வது சிறப்பல்ல. உங்கள் ராசியில் நிற்கும் கேது, 2இல் நிற்கும் செவ்வாய், 7இல் நிற்கும் ராகு, 8இல் நிற்கும் சனி, 3இல் நிற்கும் சந்திரன். இதில் சந்திரன் தவிர மற்ற கிரகங்கள் சராசரியான பலன்களையே தரவிருக்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் குருவாலும் அவரது பார்வையாலும் பார்வைப்படும் இடங்களாலும் உங்களுக்கு நன்மைகள் தரவிருக்கிறார்கள். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 8இன் அதிபதி ஆவார். லாபஸ்தானத்தின் அதிபதி பெரும்பாலான நாட்களில் 12இல் வந்து அமர்வது உங்கள் வருமானத்தின் மீது சற்றே குறைபாடுகளை ஏற்படுத்தக்கூடும். தாய்மாமன் கல்வி சம்பந்தமான செலவுகள் வந்து சேரும். வருவாயை பொறுத்தவரை சீரானதாக இருக்கும். உங்கள் தைரியம் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். தொட்ட காரியங்கள் அனைத்திலும் என்று சொல்ல முடியாவிட்டாலும் தொட்ட காரியங்களில் பெரும்பாலும் வெற்றிகளை பெறுவீர்கள். உங்கள் இளைய சகோதர உறவு பரஸ்பரம் நன்மை பயப்பதாக அறியப்படுகிறது. தடை தாமதமாக நடந்து கொண்டிருந்த காரியங்கள் தடைகளை உடைத்து முன்னேற்றம் காணும். சுக்கிர பகவான் லாபத்திலும் பின்பு 12இலும் வந்து அமரவிருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நன்மைகள் பல செய்ய காத்திருக்கிறார். அவர் 10 மற்றும் 3ஆம் வீட்டின் அதிபதியும் ஆவார். உங்கள் தொழில் முன்னேற்றம் முன்னேற்றம் காணும். வாகன வசதிகள் உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். உங்கள் மரியாதை அந்தஸ்து உயரும். தொழிலில் அடுத்த நிலைக்கான முயற்சிகளில் இறங்குவீர்கள். முடியாத காரியம் ஒன்றுமில்லை என்று கூறும் அளவுக்கு உங்கள் செயல்பாடுகள் அமையும். பொருளை வாங்கி விற்கின்ற வியாபாரிகள் சற்று கவனமுடன் செயல்பட வேண்டும். வியாபாரம் சீராக நடைபெற்றாலும் சில இழப்புகள் நஷ்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும் என்பதால் கவனமாக இருங்கள். வேலை செய்பவர்கள் தங்கள் மேலதிகாரிகளின் ஆர்வத்தை தூண்டும் வகையில் செயல்படுவது உங்கள் எதிர்கால நலனுக்கு நல்லது. 9 மற்றும் 4ஆம் இடத்தில் அதிபதி செவ்வாய் 2இல் அமர்ந்திருப்பதால் உங்கள் தாய் தந்தையரின் உடல்நிலையிலும் அவர்கள் மேல் உங்கள் கவனத்தையும் செலுத்த வேண்டியிருக்கும். அவர்களுக்கு உடல்நல குறைபாடுகள், மன அதிருப்தியும் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அவர்கள் மனங்கோணாமல் பேசுவதும் நல்லது. கல்வி கற்கும் மாணவர்கள் தங்கள் திறமையை எப்படியெல்லாம் வெளிப்படுத்த முடியும் என்பதை உணர்ந்து அதற்கேற்றாற்போல் தங்களை மாற்றிக்கொள்வது நல்லது. கணவன் மனைவி இடையேயான உறவை மென்மையாக கையாள்வது நல்ல இல்லறத்திற்கு ஏதுவாக இருக்கும். உடல்நிலையை பொறுத்தவரை கவனமுடன் செயல்படுங்கள். புதிதாக வேலை தேடுபவர்களின் முயற்சிகள் ஒரு சிலருக்கு மனம் போல் வெற்றிகரமாக அமையும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு சராசரியும் அதற்கு மேலான பலன்களையே நடைபெறவிருக்கின்றன என்பதால் எல்லா வகையிலும் கவனமாக இருங்கள். சூரிய பகவானை தினமும் காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்து வணங்கி வாருங்கள். எல்லா வகையிலும் நன்மைகள் மேலோங்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன்.